மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமக்கு சொத்து தேவையான சொத்து எதுனா மொழி தான். நம்ம பேசுகிற மொழி தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமது முன்னோர்கள் நமக்காக சேர்த்து வைத்த சொத்து. அதனால் மொழியை வந்து நம்ம பாதுகாக்கணும், மொழியை வளர்க்கணும். மொழியை இப்போ வந்து இப்போ மொழி தான் சொத்து அப்படின்னா நாம் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, இப்போ வந்து நமது இப்போ ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய அப்பாவோ தாத்தாவோ என்ன பண்ணுறாரு, நிறையா சொத்து சேர்த்து வைக்கிறார். அதை இவர் என்ன பண்ணுறாருன்னா அதை வந்து ஊதாரித்தனமாக அழித்து மேலும் மேலும் அந்த சொத்தை வளர்க்காம, பொதுவாக மூத மூத்தவங்க அதில் பெரியவர்கள் தன் பிள்ளைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து, உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாக இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நான் தன் பிள்ளைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்கிறார். அந்த சொத்தை வந்து அந்த பிள்ளைகள் வந்து என்ன பண்ணுறாங்க, மேலும் மேலும் வளர்க்காமல் அந்த சொத்தை அனுபவித்து விற்று குடித்து சீரழித்து அழிச்சிடுறாங்க. அது மாதிரி தான் நமது முன்னோர்கள் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக ஒழுக்கமாகவும் கட்டுப்பாட்டுடனும் வாழ்ந்து மொழியை வளர்த்தனர். மொழி அப்பொழுதுதான் வளரும். மொழி வளர்ச்சி என்பது மக்களுடைய வாழ்க்கையை அடிப்படையாக, வாழ்க்கை முறையை அடிப்படையாக கொண்டது. ஒரு கட்டுப்பாடான ஒழுக்கமான வாழ்க்கை முறை அடிப்படையாக கொண்டது தான் மொழி வளர்ச்சி என்பது. மக்கள் வந்து கட்டுப்பாடாகவும் ஒழு ஒழுக்கமாகவும் அறம் அறத்துடனும் அறநெறியை பின்பற்றியும் வாழாமல் போனால் மொழி என்பது வளராது. மொழியும் அழிந்து போகும், மக்களுடைய வாழ்க்கையும் அழிந்து போகும். மக்கள் கட்டுப்பாடாக இல்லைன்னா என்ன ஆகும்? ஒழுக்கமாக இல்லைன்னா என்ன ஆகும்? மக்கள் அழிந்து தான் போவாங்க. ஒருத்தர் வந்து ஒழுக்கமாக இல்லை, கட்டுப்பாடாக இல்லை, அவர் என்ன பண்ணுவார்? அவர் கண்டிப்பாக அழிஞ்சு தான் போவார். அது மாதிரி அவரோட அது அது மாதிரி தான் மொழியும். மொழி மக்கள் வாழ்ந்தால் தானே மொழியும் வாழும். மக்கள் வாழணும் அப்படின்னா மொழியை வாழ வைக்கணும். மொழி வாழ்ந்தால் தான் மக்கள் வாழும். அப்போ மக்கள் எப்போ வாழ்வாங்க அப்படின்னா அவங்க கட்டுப்பாடாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தால் தான் மக்கள் வாழ்வாங்க. அப்படிங்கும்போது நாம் வந்து மொழியை அழிக்கின்ற வேலையை தான் இப்போ செஞ்சிட்ருக்கோம். மொழி தான் உண்மையான சொத்து. நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நமது முன்னோர்கள் நமக்காக சேர்த்து வைத்த சொத்து என்பது மொழி தான், நம்முடைய தமிழ் மொழி தான். ஒழுக்கம் என்கிற வார்த்தையை எப்படி கண்டுபிடித்தார்கள்? ஒழுக்கமாக வாழ்ந்து தான் ஒழுக்கம் என்கிற வாழ்க்கை வாழ் வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். கட்டுப்பாடு என்கிற வார்த்தை வார்த்தையை எப்படி கண்டுபிடித்தார்கள்? கட்டுப்பாடுடன் வாழ்ந்து தான் கட்டுப்பாடு என்கிற ஒரு வார்த்தையை கண்டுபிடித்தார்கள். அது ஆகலை. நாம் என்ன அப்போனா நமது முன்னோர்கள் நமக்காக சேர்த்து வைத்த சொத்து என்பது மொழி தான். அந்த சொத்தை நம்ம வந்து மேலும் வளர்க்கணும், பாதுகாக்கணும். அந்நியர்கள் அந்நியர்கள் உள்ளே புகுந்து நாம் நமது முன்னோர்கள் நமக்காக சேர்த்து வைத்த சொத்தை அபகரித்தோ அழித்து அழிக்கவோ நாம் அனுமதிக்கக்கூடாது. நாம் என்ன பண்ணுறோம், இந்த அந்நிய மொழி மோகத்தாலும் ஆங்கில மோகத்தாலும் நமது தாய்மொழியான தமிழ் மொழி என்கிற நமது முன்னோர்கள் சேர்த்து வைத்த ஒரு அற்புத சொத்தினை நாம் வந்து கற்றுக்கொள்ள தம் நமது பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் அதை அழிக்க முற்படுகிறோம். நமது முன்னோர்கள் நமக்காக சேர்த்து வைத்த சொத்தினை அழிக்கின்றோம், மேலும் வளர விடாமல் அழிக்கின்றோம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நன்றி.